இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேந்தி பதியம் நட்டு இருபத்தி நாலாம் நாள் இன்றைக்கி நம்ம நேற்றையெல்லாம் ஃபுல்லாக வெட்டி கட்டிட்டோம். திருச்சியில் மழை குணமாக இருக்கும், ஒரு மூணு நாளாக மழை கம்மிட்டு கிடக்குது. அப்படிங்கிறனால நம்ம எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி கட்டினதுக்கு உரம் வச்சுருக்கோம் ஆல்ரெடி. நம்ம வெட்டி கட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா உரத்தை வச்சு தான் நம்ம வெட்டி கட்டிகிட்ருக்கோம். இப்போ அதுக்கு தண்ணி விட போகிறோம். தண்ணி எந்த ஸ்டேஜில் விட போகிறோம் அப்படின்னா, நம்ம பழைய கரை இருக்குது பாருங்கள். இந்த வெட்டி கட்டும்போது இங்கே இருக்குது பழைய கரை. இது இப்போ இதுக்கு இப்போ மேலே போட்ட மண் ஒரு மூணு இன்ச்சுக்கு மேலே போட்டிருக்கோம், மூணு இன்ச்சு போட்டிருக்கோம். மண் அணைச்சிருக்குது. பழைய கரை வரலன்னு தான் இப்போ தண்ணி விட போகிறோம். ஏன் த அப்படின்னா அந்த உரம் அப்போ தான் இதாக இருக்கும், அந்த ம செடியும் இருவி கொடுக்கும். நம்ம எடுத்தோடனே ஃபுல்லாக தண்ணியை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த செடி வந்து இருவி கொடுக்காது, அது க உடஞ்சிட்டு வந்துடும். உடையாமல் முதல்ல தண்ணி பிடிக்கிறது, தண்ணி வந்து இந்த மண்ணை பிடிக்கிறதுக்கு செடி. இந்த பாருங்க, எல்லாம் கொஞ்சம் மண் நனைக்காமல் போயிட்டாங்க. இப்போ இதுக்கு தண்ணி விட தான் போகிறோம். இந்த வெட்டி கட்டியில் இந்த வாய்க்கால் வந்து வெட்டி வச்சுருக்கணும். வெட்டி வைக்கல, நேரம் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நிறையா வேலை இருக்குது, ஒன்றும் பார்க்க முடியலங்கிறதால ஒரு ஆள் மம்முட்டி மண் மண்வெட்டியால் வச்சு கட்டி நம்ம ஒரு இதில் ஒரு மூணு பாத்தி குறை இருந்துச்சு. போட்ட பத்து பத்துலேயே மூணு பாத்தி குறை இருந்துச்சு. மறுநாள் நானும் அவர் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் ஒரு வழியாக முடிச்சிட்டோம். இதை முடிக்கவே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த இதுலேயும் ஒரு பாத்தி குறை இருந்துச்சு, இதில் ரெண்டு பாத்தி குறை இருந்துச்சு, இதில் ஒரு மூணு பாத்தி இருந்துச்சு, இதில் ஒரு பத்து பாத்தி, மொத்தம் பதிமூணு பாத்தி ரெண்டு பேர் வெட்டி கட்டி வச்சுருக்கோம். அவங்களுக்கு பார்க்க அப்படி தான் தெரியும். வெட்டி கட்டுறது அவ்வளோ சீக்கிரம் நம்ம சடாம்டா நம்ம வெட்டிட்டு ஓட முடியாது. ஏன்னா எங்கிட்டு காலை மிதித்தாலும் பதியம் இருக்கும், பூ இருக்கும். அப்படியுமே ரெண்டு மூணு ஒடிஞ்சு போச்சு. அதனால் நம்ம வெட்டி அவ்வளோ அவசரப்பட்டு வெட்டி கட்ட முடியாது. அன்றைக்கி தண்ணி தான் விட போகிறேன். அவன் ஏற்கனவே உரம் வச்சுட்டேன். அந்த உரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தண்ணி விட போகிறோம்.
இப்போ ஏன்னா தண்ணி தண்ணி நம்ம இந்த மழை நேரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும். நம்ம பாட்டு தண்ணியை ஃபுல்லாக விட்டுட்டோம் அப்படின்னா பதியம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மழைக்கு மழையும் பெஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி மேலே தண்ணி கிடந்துச்சு. ஏற்கனவே இப்போ இது முக்கால் அடி முக்கால் அடி கிடங்கு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஆழம் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது இன்ச்சு ஆழம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒம்பது இன்ச்சு ஆழத்துக்கு தண்ணி நின்றுச்சு அப்படின்னா வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தண்ணி கம்மியாக வச்சு எந்த நம்ம இந்த கேந்திப்பு காட்டை பொறுத்தளவு தண்ணி இல்லாத காடாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ இதில் தண்ணியே நிற்காது. விட்டுட்டு போனால் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இஞ்சிடும். இதுக்கு முன்னாடி நான் கீரை விதை ஒட்டையிலே பார்த்துருப்பேன் பார்த்துருப்பீங்க, அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் இதுவும். நம்ம மோட்ரு போட இடத்துக்கு போயிருக்கேன். முதல்ல இந்த அந்த மாசி பச்சைக்கு வச்சுருவோம். ஏன்னா அந்த மாசி பச்சைக்கு நம்ம மருந்து அடித்து இந்த ட்ரம் நம்மள்ட்ட ஓசு ட்ரம் வாங்கிட்டு போய் கழுவாமல் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்த மாசி பச்சை பூரா ரொம்ப வேதனையாக போச்சு. இவ்வளோ தூரம் வளர்த்து நான் இவ்வளோ தூரம் வளர்த்து இங்கே பாருங்க கருங்கருன்னு போச்சு பாருங்க. இங்கே பாருங்க பூரா வீணாக போச்சு. என்ன பண்ணுறதுனே புரியல எனக்கு. நல்லா வந்து வாங்கிட்டு போனாங்க ஓசு ட்ரம்மு. வேதனையாக இருக்குது. முதல்ல இதுக்கு தண்ணியை விடுவோம், காப்பாற்ற முடியுமா பார்ப்போம். இல்லாட்டி இதை அறுத்து தான் எறியணும். வேறு ஒன்றும் இல்லை, ஒட்டை அறுத்தஞ்சிட்டு போக வேண்டியதான். தண்ணி போடுறதுக்கு முன்னாடி முதல்ல மாசி வச்சுக்கு தான் ஒரு ரவுண்டு தண்ணியை விட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கேந்திக்கு விட்டுவோம்.